வணக்கம். உவரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் தைப்பூச திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடியேற்றம் முதல் தேரோட்டம் தெப்பத் திருவிழா வரையிலான பத்து நாட்களுக்குமான நிகழ்ச்சி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். ஒன்றாம் திருநாள் பிப்ரவரி மூன்று திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்கு மேலாக திருக்கொடியேற்றம், காலை எட்டு மணி அளவில் விநாயகர் திருவீதி உலா வருதல், இரவு எட்டு மணி அளவில் இந்திர வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி நாலு செவ்வாய்க்கிழமை இரண்டாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் விநாயகர் திருவீதி உலா வருதல், இரவு எட்டு மணி அளவில் கஜ வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி ஐந்து புதன்கிழமை மூன்றாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் விநாயகர் திருவீதி உலா வருதல், இரவு எட்டு மணி அளவில் அன்ன வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி ஆறு வியாழன்கிழமை நான்காம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் விநாயகர் திருவீதி உலா வருதல், இரவு எட்டு மணி அளவில் கைலாய பர்வத வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி ஏழு வெள்ளிக்கிழமை ஐந்தாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் விநாயகர் திருவீதி உலா வருதல், இரவு எட்டு மணி அளவில் காமதேனு வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி எட்டு சனிக்கிழமை ஆறாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் விநாயகர் திருவீதி உலா வருதல், இரவு எட்டு மணி அளவில் குதிரை வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை ஏழாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் விநாயகர் திருவீதி உலா வருதல், இரவு எட்டு மணி அளவில் சட்டாங்கால் சப்பரத்தில் சிவப்பு சாத்தி சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி பத்து திங்கட்கிழமை எட்டாம் திருநாள் காலை ஏழு மணி அளவில் விநாயகர் திருவீதி உலா வருதல், இரவு எட்டு மணி அளவில் சட்டாங்கால் சப்பரத்தில் பச்சை சாத்தி சுவாமி எழுந்தருளுதல், இரவு எட்டு மணி அளவில் சட்டாங்கால் சப்பரத்தில் பச்சை சாத்தி சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி பதினொன்று செவ்வாய்க்கிழமை ஒன்பதாம் திருநாள் காலை ஏழு முப்பது மணி அளவில் திருத்தேர் வடம் பிடித்தல் தேரோட்டம், இரவு பதினோரு மணி அளவில் ரிஷப வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வருதல். பிப்ரவரி பன்னிரண்டு புதன்கிழமை பத்தாம் திருநாள் காலை எட்டு முப்பது மணி அளவில் பஞ்சமூர்த்தி சுவாமி திருவீதி உலா வருதல், இரவு பத்து மணி அளவில் தெப்பத் திருவிழா. திருவிழா நாட்களில் மங்கள இசை, மேள கச்சேரி, செண்டை மேளம், சமய சொற்பொழிவு, இன்னிசை கச்சேரி, பரத நாட்டியாஞ்சலி, சிறப்பு இன்னிசை பட்டிமன்றம் போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றன. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு உவரி அருள்மிகு சுயம்புலிங்க சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.